ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்ட்ராங்காகவே ஜீரோ சொல்லியிருந்தேன். ஏ போர்டு தான் ரெண்டு ஒன்று நாலு இதெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஏ போர்டு நான் ரெண்டை தான் ஸ்ட்ராங்காகவே நம்பியிருந்தேன். அதனால தான் ஏபியும் ஏசியும் வந்து பார்த்திங்கன்னா இருபது ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நாலுன்னு கொண்டு வந்துட்டான். ஜீரோ பி போர்டு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். ஆனால் பாருங்கள், ஏ போர்டு நம்பினதுனால இரநூத்தி அஞ்சு, ஏன்னா பிசி டபுள் ஜீரோ கூட வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் இரநூத்தி அஞ்சு ஒரு நம்பர் பவர் வச்சு கூட கொண்டு வரலான்னு சொல்லி இரநூத்தி அஞ்சு கொடுத்துருந்தேன். நானூறு கொடுத்துருந்தேன். நானூறுக்கு ஒரு பவர் வச்சுருந்தா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். த்ரீ டிஜிட்டு ஹிட் ஆகிருக்கும். ஸோ இதை தான் தவற விட்டுட்டோம். ஸோ பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோவுக்குள்ளே நான் வந்து நானூற்றி அஞ்சும் கொடுத்துருக்கணும். ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இதே மெத்தடில் என்ன நாளைக்கு வருதுன்னு பார்த்துருவோம். ஸோ என்ன நினச்சேன்னா, நான் வந்து பிசி டபுள்ஸுங்குள்ளே நூற்றி எழுபத்தி ஏழு, ஸோ பிசி எழுபத்தி ஏழுங்குள்ளே ஏ போர்டில் அந்த ஒன்றா ஏழாம் நம்பர் எடுத்து வச்சுருப்பேன். இதை வச்சு தான் இருபத்தி ரெண்டு ஏ போர்டுக்கு ரெண்டு வரும்னு சொல்லி எடுத்திருந்தேன். அவன் வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு ஏழு வைக்கக்குள்ளே ஒன்பதுக்கு ஒன்பது வைக்கணும். ஸோ ஒன்பதுக்கு பவர் வச்சு நாலு வைப்பான்னு தெரியும். அதனால தான் நான் நாலை வச்சு கொடுத்துருந்தேன். ஸோ ரெண்டு ஸ்ட்ராங்காக நம்புற மாதிரி நாலையும் நம்பியிருந்தேன்னா நான் வந்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டேன். சரி, இப்போ இந்த ரெண்டு ஜீரோ எப்படி எடுத்தோம்னா, அங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாலுன்னு இருக்கும். ஜீரோ பதினாலுலேருந்து நாலுக்கு நாலு வந்துருச்சு சி போர்டு. இதுதான் க்ளூ நம்பரு. அடுத்தது இந்த பி பி போர்டில் இருக்கிற ஒன்று வந்து பி போர்டுக்கு தான் வரணும். ஆனால் ஏ போர்டில் வச்சுருப்பான். ஸோ பி போர்டில் இருக்கிற நம்பர் ஏ போர்டுக்கு வரக்குள்ள இங்கே ஏ போர்டில் இருக்கிற நம்பர் பி போர்டுக்கு வரணும். ஸோ இதை வச்சு தான் வீக்லி சார்ட்டில் இதே பேட்டர்னில் ஜீரோ வர மாதிரி இருந்துச்சு. டெய்லி சார்ட்லேயுமே அதே தான், எழுநூற்றி ரெண்டு ஏழுக்கு ஏழு வைக்கக்குள்ள இந்த ரெண்டாம் நம்பரு இங்கே சி போர்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஏ போர்டுக்கு ஏ போர்டில் வந்துருச்சு. சி போர்டில் இருக்கிற ரெண்டு அடுத்த நாள் சி போர்டில் வந்துருச்சு. அடுத்தது இந்த ஜீரோ வந்து அதுக்கு அடுத்த நாள் பி போர்டுக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வரக்குள்ள தான் இன்றைக்கி ஜீரோ நல்லா கரெக்டாக உக்காந்துருக்கு. ஏன்னா வீக்லி சார்ட்லேயுமே சேம் பேட்டர்னில் தான் வந்துச்சு. சரிங்களா? அதனால தான் ஜீரோ கரெக்டாக வந்து உக்காந்துருக்கு. இப்போ இதே மெத்தடில் நாளைக்கு வந்து ஏ போர்டுக்கு என்ன நம்பர்னு பார்ப்போம். இப்போ இங்கே எப்படி கொண்டு வந்தோம்? ஸோ இந்த ஜீரோ பதினாலு நாலுக்கு நாலு ஒன்று எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இந்த ஜீரோவை எடுத்து பி போர்டில் கொண்டு வந்துட்டான். அதே மெத்தடு தான் இது வந்து பவரில் கொண்டு வந்துட்டுருக்குறான். சரிங்களா? நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து சி போர்டுக்கு ஏழுக்கு பவர் ரெண்டு, ஏழுக்கு பவர் ரெண்டு. ஸோ கரெக்டாக ஒரு நாள் தள்ளி, அதாவது ஒரு நாள் கேப் விட்டு, ஸோ கேப் விட்டுட்டு ஏழுக்கு ரெண்டு. ஸோ நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஏழுக்கு சி போர்டு ரெண்டு, ஒரு நாள் கேப் விட்டு பி போர்டு ரெண்டு, மறுபடியும் ஒரு நாள் இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு வந்து ஏ போர்டு ஆறு வரணும், ஆறு வந்து ஏ போர்டு வரணும். ஸோ அது மட்டும் ரீசனில் ஏ போர்டு ஆறு ஒன்று வரத்துக்கு. இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜீரோவுக்கு பவர் அஞ்சு வைக்கக்குள்ள மேலே இருக்கிற ரெண்டுக்கு பவரு ஏழுன்னு வந்திருக்கணும். அதை போர்டு மாற்றி வச்சுருப்பான். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிட்டான். போர்டு மாற்றி வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ரெண்டுக்கு பவர் ஏழு வரணும். ஒரு நாள் தள்ளி போர்டு கரெக்டாக கொண்டு வந்துட்டான். சரிங்களா? இப்போ இதே மெத்தடில் தான் நான் முன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்று எதிர்பார்த்துருந்தேன். ஏழுக்கு ஏழு வரக்குள்ள மேலே இருக்கிற ஒன்றாம் நம்பரு ஏ போர்டு வந்திருக்கணும், வரல. அதுக்கு பதிலாக நான் அந்த ஏழுக்கு ஏழு ஒன்பதுக்கு ஒன்பது வரணும். அதை பவர் வச்சு நாலு வைப்பான்னு தெரியும். ஸோ நாலு வச்சுட்டான். சரிங்களா? இப்போ இதில் பெண்டிங்கில் இருக்கிறது இந்த ஒன்றாம் நம்பருக்கு இங்கே ஏ போர்டு பவர் வரணும், ஒன்று ஆறு வரணும். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, ஒன்று ஆறு வரணும். அப்படி இல்லைன்னா ரெண்டு இன்றைக்கி வர வேண்டிய ரெண்டு நாளைக்கு கூட வரலாம். அதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இங்கே சி போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, அடுத்தது ஏ போர்டில் ரெண்டு சிம்பிளாக கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று ரெண்டு இதுதான். சரிங்களா? ஏ போர்டை பார்த்துட்டோம். அடுத்தது சி போர்டை பார்த்துருவோம். இப்போ சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு ரெண்டு. சரிங்களா? ஏழுக்கு ரெண்டு, அஞ்சாம் நம்பர் இடையில வச்சுட்டு ஒரு ரெண்டு தூக்கி அடுத்த நாள் கொண்டு வரக்குள்ள அஞ்சாம் நம்பரு அடுத்த நாள் சி போர்டுக்கு வந்திருக்கு. இங்கே எப்படி ரெண்டு ரெண்டு ரெண்டுக்கு பவரு ரெண்டுக்கு பவரு ஏழு மேலே இருக்கோ அதே மாதிரி தான் அஞ்சு ஒரு நாள் தள்ளி அஞ்சுக்கு பவர் அப்படியே ஜீரோ. நாளைக்கு சி போர்டு ஜீரோ வரணும். இது மட்டும் ரீசன் கிடையாது. சி போர்டில் ஜீரோ வரதுக்கு இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்துருவோம்.
வீக்லி சார்ட்டில் இந்த சி போர்டு நம்பரை மட்டும் பாருங்கள். சி போர்டு நம்பர் ஏழுக்கு ஏழு வரக்குள்ள மேலே இருக்கிற எட்டாம் நம்பரு அடுத்த நாள் சி போர்டுக்கு தான் வந்திருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், எட்டாம் நம்பரை எடுத்து இந்த எட்டு எடுத்து ஏ போர்டில் வைக்கக்குள்ள இங்கே எட்டுக்கு மேலே என்ன நம்பர் இருக்குதுன்னு பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ அந்த எட்நூற்றி எழுபத்தொன்று எடுத்துகிட்டு வந்து எட்நூற்றி பதினேழுன்னு பாக்ஸில் கொண்டு வந்துட்டான். அதாவது இந்த ஏழாம் நம்பர் க்ளூ நம்பர், ஏழாம் நம்பருக்கு மேலே இருக்கிற எட்டு வந்து சி போர்டு தான் வரணும். ஆனால் அப்படியே போர்டு அந்த எட்டுக்கு மேலே இருக்கிற நம்பர் எட்நூற்றி எழுபத்தொன்று எடுத்துகிட்டு வந்து எட்நூற்றி பதினேழுன்னு திருப்பிட்டான். இப்போ அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்த நாள் ஏழாம் நம்பர் நிறுத்தியிருக்கிறான். சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் நிறுத்தக்குள்ள மறுபடியும் இந்த ஏழாம் நம்பர் அடுத்த நாள் வரணும். ஆனால் அப்படி கொண்டு வர மாட்டான். ஸோ அந்த ஏழாம் நம்பரை விட்டுருங்க. இப்போ ஏழுக்கு ஏழு ரிப்பீட் ஆகக்குள்ள சி போர்டுக்கு ஜீரோவுக்கு ஜீரோ வந்திருக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறான்னா அந்த ஜீரோவை மறுபடியும் ஏழுக்கு ஏழு இந்த ஜீரோவுக்கு ஜீரோ, அதாவது ஜீரோவுக்கு ஜீரோ கொண்டு வரணும். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கிறான், இங்கே எப்படி இந்த எட்நூற்றி எழுபத்தொன்று எடுத்துகிட்டு வந்து இங்கே எட்நூற்றி பதினேழு திருப்பினானோ அதே மாதிரி இங்கே கிராஸில் எடுத்துருக்குறோம். எட்நூற்றி சாரி ஜீரோ பத்துன்னு இருக்குது, இங்கே ஜீரோ பதினாலுன்னு வந்திருக்கு. சி போர்டுக்கு ஜீரோ வரணும். இன்றைக்கி ஜி சி போர்டில் வந்து டபுள்ஸாக தான் வந்திருக்கணும் பிசிக்கு. ஸோ ஏழுக்கு ஏழு வரக்குள்ள ஜீரோவுக்கு ஜீரோ வந்திருக்கணும். இந்த ஜீரோவை நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா சிம்பிளாக அங்கே பாருங்கள், ஜீரோ பதினாறு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு ஜீரோ பதினாலு. சி போர்டுக்கு ஒரு ஆறு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு ஆறு அப்படி இல்லைன்னா ஜீரோ, இது ரெண்டே நம்பர் தான் சி போர்டை பொறுத்த வரைக்கும். ஒன்று அவன் எடுத்தால் இந்த கிராஸில் ஜீரோ பத்துக்கு இங்கே ஜீரோ பதினாலுன்னு வரக்குள்ள சி போர்டு அந்த பெண்டிங் நம்பர் ஜீரோ மட்டும் வச்சு முடிக்கணும். அப்படி இல்லைனால் ஸோ இங்கே எப்படி ஒரு நம்பர் பாக்ஸில் கொண்டு வந்தோம் எட்நூற்றி எழுபத்தொன்று எட்நூற்றி பதினேழுன்னு கொண்டு வரக்குள்ள அதுக்கு கீழே ஜீரோ எழுபத்தி ஏழு இங்கே ஜீரோ எழுபத்தி ஏழுன்னு வந்திருக்கணும். ஜீரோ க்ளூ நம்பர்னால் பிசி ஒரு எழுபத்தி ஏழு வரலாம். ஸோ பிசிக்கு மட்டும் ஒரு எழுபத்தேழு ட்ரை பண்ணலாம், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஏ போர்டு வந்து ஆறு ஒன்று ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆறு ஒன்று எதுக்கு, இது மட்டும் ஒரு ரீசன் இல்லைங்க பாருங்கள். ஐநூற்றி இருபத்தாறுன்னு இருக்கும். ஐ சாரி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராஸில் ஐநூற்றி இருபத்தி நாலு, அதுக்கு அடுத்த நாள் ஐநூற்றி எண்பத்தி நாலு. பி போர்டு ரெண்டு வரணும், பவரில் ஏழு கொண்டு வந்திருப்போம். ஸோ மேல் நம்பரில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்திருக்கணும். ஸோ இருபத்தி ரெண்டு மட்டும்தான் வந்திருக்கு. சரிங்களா? இருபத்தி ரெண்டு, அதாவது ஒரு நம்பரை எடுக்கிறான்னா அதுக்கு பவர் வச்சாலும் சரி ஸ்ட்ரெயிட்டாக வந்தாலும் சரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஃபுல் பவர் பிசிக்கு இருபத்தி ரெண்டுனா ஏ போர்டு நாலு வரணும். ஸோ இங்கே கூட பார்த்தீங்கன்னா தெரியும் நானூற்றி இருபத்தி ரெண்டு, இங்கே வந்தது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஏ போர்டுக்கு நாலு பெண்டிங்கு. ஸோ இந்த கான்செப்டில் தான் வீக்லி சார்ட்டில் சி போர்டு ஜீரோ அப்படி இல்லைன்னா ஆறு வரணும். பிசி ஒரு எழுபத்தேழு வரவும் வாய்ப்பு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஏபி வந்து இருபத்தி ரெண்டு, ரெண்டு நாள் தள்ளி பிசி ஃபுல் பவர் எழுபத்தி ஏழு, மறுபடியும் ரெண்டு நாள் தள்ளி ஃபுல் பவரில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு. இப்போ ரெண்டு டைம் இருபத்தி ரெண்டு கொண்டு வரக்குள்ள பிசியில் இருக்கிற எழுபத்தேழு பிசிக்கு ரெண்டு நாள் விட்டு நாளைக்கு வரணும். அது எனக்கு தெரிஞ்சு நாளைக்கே ஒரு நாளைக்கு முன்னாடியே கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து எழுபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி ஏழுனா இன்னும் ஒரு எழுபத்தி ஏழு வந்து பிசியோ ஏபியோ வரலாம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஏ போர்டு ஆறு வந்தால், ஏன்னா சி போர்டும் ஆறு ஏ போர்டும் ஆறு நான் சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா. அப்படி பார்க்கல இங்கே பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு சி போர்டு பவர் வச்சா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, அதை அப்படியே திருப்பி நூற்றி இருபத்தி நாலு. ஸோ ஒரு நம்பர் பவர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தாறு, இதை வந்து ஆல்ரெடி ஒரு நம்பர் பவர் வச்சு வச்சதுனால இந்த நம்பர் அப்படியே பாக்ஸில் இங்கே திருப்பி வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா அறுநூற்றி எழுபத்தாறுன்னு ஒரே ஒரு நம்பர் ட்ரை பண்ணிக்கலாம், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு தனித்தனியாக நம்பரை கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. த்ரீ டியில் அறுநூற்றி எழுபது, அறுநூற்றி எழுபத்தாறு, நூற்றி அறுபது, அறுநூற்றி அறுபது, அறுநூற்றி இருபது, இதுதான் என்னோட ஒரு கணிப்பு. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.